Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், ரைடர் தான். எஸ், டுவெண்ட்டி நைன்த் ஆகஸ்ட் தான் நெருங்கிட்டோம் ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு. எனிவே ரைட், என்ன பேச போகிறோம்? தமிழில் பார்த்துருப்பீங்க. Raiders bring points, defender stop raiders in getting points. அதான ரூலு. ரைடர் தான் பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரணும். ரைடர் பாயிண்ட் எடுக்காமல் டிஃபெண்டர் தடுக்கணும். ரைட், அதில் ரைடர் பேட்ஸ்மேன் ஸ்கோர் கொண்டு பண்ணால் தான் பவுலர் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும். செவன்ட்டி ஆல் அவுட் ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி தான் இதுலேயும். ஸோ டாப் ஃபைவ் ரைடர்ஸ் சொல்ல போகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் சீசன் முடியும் போது இந்த அஞ்சு பேர் தான் டாப் ஃபைவ்ல இருப்பாங்கன்னு. உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக இருக்கும். அதை எப்படி ஒத்துப்பீங்க? நான் காரணத்தோட சொல்கிறேன் ஏன் ஃபைவ் அந்த அஞ்சு பேர் top five among all twelve teams. So உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். Opinion differs but definitely it matters. சேர்ந்தே பயணிப்போம். சோஷியல் மீடியாவே அதுக்கு தானே. இப்போ டாப் ஃபைவ் ரைடர்ஸ் போன வருஷம் பர்ஃபார்மன்ஸ், ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே மைண்டில் வச்சு அவங்க ஃபிட்னஸ் இது எல்லாமே யோசிச்சு தான் இந்த அஞ்சு பேரை சொல்ல போகிறேன் நான். இல்லை சில பேர் உங்களுக்கு இது இல்லை சார், இவருக்கு பதில் அவர் இருக்கலாம், அவருக்கு பதில் இவர் இருக்கலாம், ஏன் எல்லாத்துக்கும் பதில் நீயே ஏற அப்படி என்னை பார்த்து கூட நீங்கள் சொல்லலாம். என்ன வேணால் நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னு எல்லாத்துக்கும் படிக்கிறோன்னு அர்த்தம். ரைட், விஷயத்துக்கு போகலாமா? டாப் ஃபைவ் ரைடர்ஸ் இது எந்த ஆர்டரில் வேணால் வச்சுங்க. இந்த அஞ்சு பேரை யார் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஃபோர் நீங்களே வரிசைப்படுத்துங்க. இது இல்லைன்னா இன்னொரு பதினஞ்சு பேர் சொல்ல போகிறேன் என் டாப் ஃபைவ்ல இல்லாதவங்க. அதுலேருந்து வேணால் ஒருத்தரை டமால் எடுத்து அதில் நீங்கள் வச்சுக்கலாம். ஆச்சா, ரைட், இப்போது ஸ்டார்ட் பண்ணுவோம். வினய், எஸ், என்னோட டாப் ஃபைவ்ல இருக்கார் கண்டிப்பாக. வினய், ஹரியானா ஸ்டீலர்ஸ். போன சீசன் நூற்றி அறுபத்தி நாலு பாயிண்ட் இருபத்தி நாலு மேட்ச்சில் சூப்பர் டென்னு ஆறு எடுத்தார் மனுஷன். கோச்சு எந்த அளவுக்கு இவர் மேலே கான்ஃபிடென்ட்டாக ஷாதுலுவே நவுத்தி விட்டார், நீ எனக்கு வேணான்ட்டு. ஆமாம், மன்பிரீத் சிங் துச்சி கி தைத்தா அவர் தான். ஸோ வினய் அவருக்கு ஈக்குவலாக எப்போதுமே சப்போர்ட் கொடுக்குறாரு சிவம் பட்டாரு. அவர் வேறு இருக்கார் அவங்க கூட. லெஃப்ட் ரைடர் அவர் நூற்றி அறுபத்தேழு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் இருபத்தி நாலு மேட்ச்சில். இது ரெண்டு பேரும் பார்த்தது நீ வான் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஒன்று கொண்டு வந்துட்டாங்களா, நவீன் எக்ஸ்பிரஸை. அவர் வேறு இருக்கார். பாயிண்ட் டு ப்ரூவ். டெல்லி விட்டு வேறு ஃபஸ்ட் டைம் வெளில வந்திருக்காரு. பதினாறு மேட்சில் நூறு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன். ஸோ மூணு ரைடர் இவங்ககிட்ட இருக்காங்க. வினய்க்கு சப்போர்ட் பண்ண ரெண்டு ரைடர். ஸோ என்னை பொறுத்தவரை வினய் கண்டிப்பாக is a match winner. Cup வச்சு வேறு ஜெயிச்சிருக்காங்க போன சீசன். அப்புறம் right, Ajith Chauhan, S, you Mumba. போன சீசன் நூற்றி எண்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்தாருங்க இருபத்தி மூணு மேட்ச்சில். சேம் டீம், போன சீசன் அதே டீம் தான், இந்த சீசன் அதே டீம் தான். புதுசாக வரவங்களே இப்போ அர்ஜுன் தேஷ்வால் புதுசாக வந்திருக்காரு, அதுக்கப்புறம் வருவான். அஜித் சௌஹான் வந்து லெஃப்ட் ரைடரு. சூப்பர் டென் மட்டுமே என்ன ஒம்பது எடுத்தார் போன சீசன் நூற்றி எண்பத்தஞ்சு பாயிண்ட் இருபத்தி மூணு மேட்ச்சில். அண்ட் அவர் கூட சப்போர்ட் இருக்க போகிறது வந்து ஜஃபர் தானிஷ், ஆல்ரவுண்டர் ஈரானியனியா இரு. அதுவும் இல்லாமல் இன்னொருத்தர் இருக்கார் ரோஹித் ராகவ். நிறையா எல்லா கோச்சுமே அவர் புகழ்கிறாங்க. அவர் எழுபத்தொம்பது பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் ஆல்ரவுண்டர் இருபத்தொரு மேட்ச்சில். ஸோ இந்த மூணு பேர் இருக்காங்க. அதனால் அஜித் சௌஹான் இந்த மூணு பேரும் போன சீசன் ஒன்றா தான் விளையாண்டாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. புதுசாக ஒருத்தர் கிளாஸ் ரூமுக்குள்ளே வந்து நம்மளே குச்சி குச்சின்னு பேசிட்டு இருப்போம். யாரும் புதுசாக யாரும் வந்திருக்காப்புல விஸ்வேஷ், இது சரி வருமா நம்ம டீமு அப்படி இப்படின்லாம் பேசுவோம்ல. அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே உண்டு ஸ்போர்ட்ஸ்லேயும், அதுவும் யங்ஸ்டர்ஸ் வரும்போது. பட் இந்த மூணு பேரும் ஒரே டீமில் தான் இருந்தாங்க ஐயோ மும்பா, அதனால் அந்த பிரச்சனை இருக்காது.
அண்ட் மூணு ரைடர், இந்த மூணு ரைடர் இருக்கிறனால Ajit Chauhan is a very good player. Arjun Deshwal நம்மால் தான் வந்துட்டார்ல, சஞ்சீவ் பல்யன் கூட்டின்னு வந்துட்டார். ஒரு வருவார்னு ஆணித்தரமாக அடிச்சு சொன்னேன் நான் நாலு மாதம் முன்னாடியே, டோர்னமெண்ட் ஆப்ஷனுக்கு முன்னாடியே காரணத்தோடு சொன்னேன். சும்மா குருட்டாம் போக்கெல்லாம் நான் சொல்லலை, I said with the reason. வந்துட்டார்ல மனுஷன் அர்ஜுன் தேஷ்வால். ஏன்னா டாப் ஃபைவ்ல கண்டிப்பாக அர்ஜுன் இருப்பார். லாஸ்ட்டு மூணு சீசனாக இருக்கார். நான் டாப் ஃபைவ் குழந்த கூட சொல்லாது. ஆமாம், அவர் இரநூத்தி இருபத்தேழு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் இருபத்தி மூணு மேட்ச்சில். சூப்பர் டென் வேறு பத்து எடுத்தார். இந்த போன சீசன் ஜெய்ப்பூரில் எடுத்தது. இப்போ புது டீம் தமிழ் தலைவாசுக்கு வந்திருக்காரு. புதுசுன்னு பேர் தான், ஆனால் அவங்க கோச் இருக்காங்களே சஞ்சீவ் பல்யான் ஆகட்டும், மாஸ்டர் சுரேஷ்குமார் எல்லாம் இவங்ககிட்ட பழக்கப்பட்டவங்க தான். சப்போர்ட்டுக்கு தான் பவன் இருக்காரு, நரேந்தர் இருக்காரு, மொயின் ஷஃபாக்கி இருக்காரு. அதனால் ப்ரெஷர் இல்லாமல் அவர் விளையாடல. அவுட் ஆனாலும் பரவாயில்ல, பின்னாடி அவங்க பார்த்துப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். ஸோ இவர் அர்ஜுனை கொண்டு வந்துட்டேன். இன்னும் நிறைய பேர் கேட்டீங்க, இந்த கோச் தானே சார் அர்ஜுனுக்கு சான்ஸ் கொடுக்கல போன சீசன் லாஸ்ட்லன்னு. அது நீங்கள் கோச்சை மட்டும் எப்படி நீங்கள் வேண ப்ளேம் பண்ண முடியும்? மேனேஜ்மெண்ட் எங்கே போனாங்க? அப்படி கோச்சினால தான் அர்ஜுன் தேஷ்வாலுக்கு போன சீசன் லாஸ்ட் ரெண்டு மூணு மேட்ச் சரியாக சான்ஸ் கொடுக்கலன்னா இந்த கோச் அங்கே தானே இருந்திருக்கணும். இவரே அதை விட்டு வந்துட்டாரு. எல்லாருமே தானே கும்பலாக வந்துட்டாங்க. ஸோ அந்த தியரி நீங்கள் கேட்குறது தப்பான தியரி. அது ஆக்சுவலாக லாஸ்ட் ரெண்டு மேட்ச் சரியாக பர்ஃபார்ம் பண்ணாதை வச்சு தான், சரியாக சான்ஸ் கொடுக்கறத வச்சு தான் நான் இப்போ ஆப்ஷனுக்கு முன்னாடி சொன்னேன், கண்டிப்பாக அவர் வந்துடுவார் ஜெய்ப்பூர் விட்டு வெளில. தூக்கிட்டு வாடா செல்லா பட்டாசு பாலுன்னு சஞ்சீவ் பல்யான் தூக்கிட்டு வர அவர் என்ன, அதே மாதிரி எடுத்துன்னு வந்துட்டாங்க. ரைட், அப்புறம் தேவாங்க். எஸ், இப்போ பெங்கால் வாரியர் வந்திருக்காரு. போன சீசன் பாட்டா பாரிஸில் முந்நூற்றி ஒரு பாயிண்ட்டு இருபத்தஞ்சி மேட்ச்சில், ஒரே மேட்ச்சில் இருபத்தஞ்சி பாயிண்ட் எடுத்து கொடுத்தால இந்த வச்சு கற்றுக்கணும். நம்ம தான் Tamil Thalaivas top raider number one அவர் ரைடரில் போன சீசன் முந்நூற்றி ஒன்று, சூப்பர் டென்னு பதினெட்டு எடுத்து வச்சிருக்காரு மனுஷன். ஆமாம், நூற்றி எண்பது அதுவே ஆகுது. இப்போ பெங்கால் வாரியர்ஸ்க்கு வந்துட்டாரா? செகண்ட் சீசன் எப்போதுமே டஃப்பாக இருக்கும் எல்லாருக்கும். அதை மீறி வந்துட்டாங்கன்னா தான் நீங்கள் நெக்ஸ்ட்டு பர்தீப் நர்வாலோ, பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால், நவீன் எக்ஸ்பிரஸ் பிக் பிளேயர்ஸ் ஆகணும். பிளேயர்ஸ் ஆகணும்னா செகண்ட் தேர்ட் ஃபோர்த் சீசன் எல்லாத்துலையும் பெர்ஃபார்ம் பண்ணணும். செகண்ட் சீசனில் இவருக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, எல்லோரும் இவர் நோட் பண்ணியிருப்பாங்க நம்பர் ஒன் இவரோட மூவ்மெண்ட்டு, இவரோட ஸ்கில் லெவல் எப்படி அட்டாக் பண்ணணுன்னு. அதுவும் இல்லாமல் போன சீசன் நிறைய பாயிண்ட் எடுத்ததுக்கு காரணம் இவரை ரிவைவ் பண்ணிகிட்டே இருந்தார் அயான் லோச்சா. அதனாலே அவருக்கு ரொம்ப நேரம் மேட்டில் இருந்த ஒரே ரைடர் இவர் தான். பன்னெண்டு டீம்லேயே பார்த்தீங்கன்னா இவரோட மேட்டில் இருந்த டைம் பாருங்கள், அந்த ப இருபத்தி நாலு மேட்ச்லேயும் நிறைய இருந்தார் அவர். ஸோ இந்த வாட்டி அயன் இல்லை அவருக்கு சப்போர்ட்டு. ஸோ தேவாங் யார் யார் ஒரு ரிலே பண்ணிக்கணும். செகண்ட் ரைடரு சுஷில், ஆமாம், அவர் ஒரு நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு பத்து மேட்ச் தான் விளையாண்டார் போன சீசன், அவர் இருக்கார். அப்புறம் எஸ் விஸ்வாஸ், அவரும் போன சீசன் இதே பெங்காலுக்கு தான் விளையாண்டார், ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு பன்னெண்டு மேட்சில். ஸோ இந்த மூணு ரைடர், மெயின் ரைடர் தேவாங். பார்ப்போம் என்ஒய்பியில் யாராவது நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்களா? இல்லை சார் இவர் வேறு இருக்கார் நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். ரைட், அஞ்சாவது ஆளுக்கு போகிறதுக்கு முன்னாடி என் லிஸ்ட்டில் இல்லாத சில பேரை சொல்லிடுறேன்.
இவங்களை யாராவது இதில் வரணும்னா யாரை ரீப்ளேஸ் பண்ணணும்னு நீங்கள் சொல்லுங்கள். உதாரணத்துக்கு என்னோடய டாப் ஃபைவ்ல இல்லாதவங்க வந்து பவன் ஷெராவத், நம்ம எப்படி சொல்லிட்டேன்னா ஆமாம், நவீன் எக்ஸ்பிரஸ், நரேந்திர கண்டோலா, மணிந்தர் சிங், விஜய் மலிக், அயன் லோச்சா, சிவம் பட்டாரே, குமான் சிங், பரத் ஹூடா, மோயின் ஷஃபாகி, சுதாகர், இவங்க எல்லாமே என்னோட டாப் ஃபைவ்ல இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், இல்லை அவருக்கு பதில் இவர் ரீப்ளேஸ் பண்ணலாமா, இவர் கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணான்னு you can pin point it. Right, கடைசியாக ஒருத்தர்கள் அஞ்சாவது யார்? ஆஷு மலிக். எஸ், ஏன்னா டாப் ஃபைவ்ல டபங் டெல்லி போன சீசன் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் இருபத்தி மூணு மேட்ச்சில் சூப்பர் டென் மட்டுமே அவரும் பதினெட்டு எடுத்து வச்சிருக்காரு. ஆமாம், நூற்றி எண்பது. இந்த வாட்டி கேப்டன்சி ப்ரெஷர் நிறையா இருக்கும். பட் ஏன்னா இப்போ நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லை. என்னதான் போன சீசன் அவர் ஜாஸ்தி விளையாடலைனாலும் டபங்கில் நவீன் ஒருத்தர் இருக்கார்ப்பா, தோனின்னு ஒருத்தர் இருக்கார்ப்பா ஸ்டம்பு பின்னாடின்றதே ஆட்டோமேட்டிக் யங்ஸ்டருக்கு நிறைய கான்ஃபிடன்ஸ் வரும். சிஎஸ்கே எனி இதை சொல்கிறேன், ரோஹித் சர்மா இருக்காருனால மும்பை ஆகட்டும், விராட் கோலி ஃபார் ஆர்சிபி, எல்லா இடத்துலையுமே ஒரு கா கான்ஃபிடன்ஸ் லெவல் ஏறும்ப்பா, அவர் நமக்கு சொல்லுவார்ப்பா கரெக்டாக இருந்தது. அந்த குஷன் இப்போ அவர்கிட்ட இல்லை, ஆஷு மாலிக்கிட்ட இல்லை. ஏன்னா நவீன் எக்ஸ்பிரஸ் இங்கேருந்து கிளம்பிட்டார். அவர் நேராக ட்ரெயினை பிடிச்சி எங்கே போயிட்டார்? ஹரியானாக்கு போயிட்டார். ஸோ இப்போ அவர் வேறு இல்லையா. ஆனால் இன்னொரு ப்ளஸ் இருக்குது, ஃபசல் வந்துட்டார்ல, ஐ ஆம் கம்மிங் அப்படின்னு ஃபசல் அட்ராச்சாரி சுல்தான் அவரோட இன்டர்வியூ ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கேன் பாருங்கள். அவர் எவ்வளோ கடந்து வந்தார் இப்போ தான் தெரியுது அவர் எவ்வளோ பெரிய பிளேயர். ஆனால் பின்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் ட்ரைனிங் இன்னும் ட்ரைனிங்லாம் பார்த்தா அப்பா காரை ஒரே ஆளில் தள்ளிட்டு போகிறாரு ரோட்டில், அது ஒரு எக்ஸசைஸ் தான். அப்புறம் டயரு, லாரி டயரு, இவ்வளோ பெரிய டயரு நீங்கள் பார்ப்பீங்க, செங்கல்பட்டுலேருந்து விழுப்புரத்துக்கு போவோம் லாரிலாம், அதில் இருக்கும் பெரிய பெரிய டயரு. அந்த டயர் தோல் மேலே வச்சு துதுன்னு வர்றாரு அவர். மசில் பவர், ஷோல்டர் பவர் இருக்குது, அந்த அளவுக்கு இன்னும் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு மனுஷன். பைக் ஓட்டுறாரு, லேண்ட் ரோவர் ஓட்டுறாரு, பிஜாரோ ஓட்டுறாரு. அவ்வளோ நீங்கள் பார்க்கலாம், இதே சேனலில் இருக்கு, போய் பாருங்கள். ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கேன் ஃபசல். ரைட், அந்த ஃபசல் அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் கேப்டன்சியில், அதை பற்றி பிரச்சனை இல்லை. செகண்ட் ரைடுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டார்ல நம்ம ஆறுசாமி அஜிங்க்யா பவார், அவர் வேறு இருக்கார் இவங்களுக்கு செகண்ட் ரைடராக ஆஷு மாலிக்கு சப்போர்ட் பண்ண. போன சீசன் பே பெங்களூர் போல்ஸ் கியாரா சால் பாரா சால் அமுச்சு விட்டாங்க, பர்தீப் நர்வாலையும் அமுச்சிட்டாங்க, ரந்தீர் ஷெராவத்தையும் அமுச்சிட்டாங்க கோச்சை. அஜிங்க்யா பவார் போன சீசன் அறுபத்தி நாலு பாயிண்ட் எடுத்தாருங்க பதினேழு மேட்ச். என்னோட ஒப்பீனியன் நான் சொல்லிட்டேன். என்னோட அஞ்சு பேர் வினய், அஜீத் சௌஹான், அர்ஜுன் தேஷ்வால், தேவாங் தலால், ஆஷு மாலிக், ஃபைவ் டெல்லி. உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். குறிப்பாக முன்னாடி like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.